சமபௌதியத்தில் கேத்திரணிய சமபௌதியமும் ஒளியியல் சமபௌதியமும். Today we are going to discuss about the solubility isomerism and structural isomerism. Solubility isomerism திண்ம சமபௌதியம், ஸ்ட்ரக்சரல் ஐசோமெட்டிசம் அமைப்பு சமபௌதியம். அது ரெண்டிலையும் எடுத்து பார்க்கக்கூடிய இந்த கேத்திரணிய சமபௌதியமும் ஒளியியல் சமபௌதியமும் எவ்வாறு தொடர்புபட்டதாக இருக்கின்றது என்கின்றதை தான் பார்க்க போகிறோம் நாங்கள் இன்றைக்கு. இப்போ உதாரணமாக நாங்கள் பார்த்தோம்னா சமபௌதியம் சொன்னால் C2H6O மூலக்கூட்டு சூத்திரமாக கூடிய ஒரு சேர்வை எடுத்து பார்த்தோம்னா இந்த சேர்வைக்கு நாங்கள் ஏற்கனவே படிச்சினாங்க. இதுக்கு ரெண்டு கட்டமைப்புகள் எழுதலாம். ஒன்று வந்து CH3CH2OH என்கின்ற ஒரு அல்கோஹோலையும் CH3OCH3 என்கின்ற ஒரு ஈத்தரையும் எழுத முடியும். அதாவது இரண்டு கார்பன் இரண்டு கார்பன், ஆறு ஐதரசன் ஆறு ஐதரசன், ஒரு ஆக்சிஜன். அவை இரண்டு கார்பன் ஆறு ஐதரசன் ஒரு ஆக்சிஜனை மூலக்கூட்டு சூத்திரமாக கொண்டதுக்கு ஒன்று வந்து ஆல்கஹால், அடுத்தது வந்து ether. Therefore, when we consider about this molecular formula, molecular formula mean it have a two carbon atom and the six hydrogen atom and the one oxygen atom. When the C2H6O, we can write the two structure, two formula. One is the alcohol, other one is the ether. அதாவது ஒரே மூலக்கூட்டு சூத்திரத்துக்கு ரெண்டு வித்தியாசமான கட்டமைப்பு எழுதுகிறோம். அதை நாங்கள் சமபௌதியம் ஏற்கனவே நாங்கள் பார்த்துறாங்க. அதே மாதிரி இந்த சமபௌதியத்தை எடுத்து பார்த்தா இந்த சமபௌதியத்தை அடிப்படையாக ரெண்டாக தான் பிரிக்கலாம். ஒன்று வந்து திண்ம சமபௌதியம், அடுத்தது வந்து அமைப்பு சமபௌதியம் என்று ரெண்டாக பிரிக்கலாம். The isomerism of the isomers we can divide it into two. One is the solubility isomerism, second one is the structural isomerism. One is the solubility isomerism, second one is the structural isomerism. அதாவது திண்ம சமபௌதியம் என்றால் என்ன? கேத்திரகணித சமபௌதியம், ஒளியியல் சமபௌதியம். திண்ம சமபௌதியத்தை ரெண்டா பிரிக்கலாம். ஒன்று கேத்திரகணித சமபௌதியம், ஒளியியல் சமபௌதியம். Solubility isomerism we can divide it into two. One is the optical isomerism, other one is the அதாவது optical isomerism, other one is a geometrical isomerism. கேத்திரணிய சமபௌதியத்தையும் ஒளியியல் சமபௌதியத்தையும் தான் நாங்கள் வந்து என்னன்னு சொல்லுவோம்னு சொன்னால் திண்ம சமபௌதியம். கேத்திரணிய சமபௌதியமும் ஒளியியல் சமபௌதியத்தையும் நாங்கள் சொல்கிறோம் வந்து என்னன்னு சொன்னால் திண்ம சமபௌதியம். திண்ம சமபௌதியம் சொல்யூபிலிட்டி ஐசோமெட்டிசம். ஆகவே இந்த இதை எடுத்து பார்க்கக்குள்ள வந்து நாங்கள் பார்ப்போம் வந்து ஒரே மூலக்கூறு சூத்திரம் வித்தியாசமான கட்டமைப்பை கொண்ட சமபௌதியம். அதில் வந்து திண்ம சமபௌதியத்தை பார்த்துட்டோம். அமைப்பு சமபௌதியத்தை பார்த்தா அந்த அமைப்பு சமபௌதியம் நேர்ச்சங்கிலி கிளைச்சங்கிலி. சிலது வந்து நேர்ச்சங்கிலியாக காணப்படும், சிலது கிளைச்சங்கிலியாக காணப்படும். ஆகவே நேர்ச்சங்கிலி கிளைச்சங்கிலி அமைப்பு சமபௌதியம் என்று சொல்லுவோம். அடுத்தது இந்த தொழிற்படும் கூட்ட மாற்றம், அதாவது அல்கஹால் ஈதர். ஆகவே அதை சொல்ற வந்து தொழிற்படும் கூட்ட அமைப்பு சமபகுதியம். அடுத்தது வந்து கட்டமைப்பினுடைய நிலைகள் மாறும், அதுதான் சொல்லுவாங்க கட்டமைப்பு நிலை சமபகுதியம். அடுத்தது மெட்டாமெரிச அமைப்பு சமஊதியங்களை நாங்கள் பிரிக்கலாம். ஆகவே the isomerism of the isomers basically we can divide it into two. One is a structural, other one is a solubility. அதாவது solubility isomerism, structural isomerism. அதாவது திண்ம சமஊதியம், அமைப்பு சமஊதியம். இந்த திண்ம சமஊதியத்தில் மிகவும் முக்கியமானது. அதிகமாக கேள்வி வருது, ஸ்ட்ரக்சருக்கு கேள்வி வரும், எம்சிக்யூ கேள்வி வரும். அது தங்களோட கேத்திரணிய சமஊதியம், ஒளியியல் சமஊதியம். ஆகவே இந்த கேத்திரணிய சமஊதியத்தை காண்பிக்க சொன்னால் அடிப்படையாக கார்பன் கார்பன் இரட்டை பிணைப்பை கொண்டிருத்தல் வேண்டும். அல்கீன், ஹைட்ரோ கார்பன், கார்பன் கார்பன் இரட்டை பிணைப்பை கொண்டிருக்க வேண்டும். இந்த இரட்டை பிணைப்பை கொண்டு பட்ட இந்த கார்பனில் சுயாதீன சுழற்சி கட்டுப்படுத்தப்பட்ட கார்பனில் வேறுபட்ட ரெண்டு கூட்டங்கள் இருக்க வேண்டும். சுயாதீன சுழற்சி கட்டுப்படுத்தப்பட்ட இந்த கார்பனில் வேறு கூட்டங்கள், அதாவது இது வந்து CH3 ஆகவும், இது வந்து C2H5 ஆகவும், இதுவும் CH3 ஆகவும், இது OH ஆகவும் இருக்கின்ற போது இந்த கார்பனில் வேறுபட்ட ரெண்டு கூட்டங்கள், ஒன் is methyl, அதை வந்து எதைல். இந்த மெதைல் கூட்டத்தையும் எதைல் கூட்டத்தையும் கொண்டிருக்குது. அடுத்த சுழற்சி கட்டுப்படுத்தப்பட்ட கார்பனில் ஒன்று OH அல்கஹோல், அடுத்தது மெதைல். ஆகவே இது வந்து கேந்திர சமஊதிய இயல்புக்கு விடையளிக்கும். அதாவது சுழற்சி கட்டுப்படுத்தப்பட்ட கார்பனில் வேறுபட்ட இரண்டு கூட்டங்கள். பொதுவாக எடுத்தோம்னு சொன்னால் கார்பன் கார்பன் இரட்டை பிணைப்பு எடுத்தோம்னு சொன்னால் இந்த கார்பன் கார்பன் இரட்டை பிணைப்பில் ஒன்று குளோரினாகவும் ஒன்று ஹைட்ரஜனாகவும் ஒன்று CH3 ஆகவும் அடுத்தது வந்து ஒரு ஹைட்ரஜன் எடுப்போம் ஹைட்ரஜனாக இருக்கக்குள்ள இந்த சுழற்சி கட்டுப்படுத்தப்பட்ட கார்பனில் இது ரெண்டும் வேறுபட்ட கூட்டம், இது ரெண்டும் வேறுபட்ட கூட்டம் என்றபடினால இது கேத்திரணிய சமஊதிய இயல்புக்கு விடையளிக்கும். இந்த சேர்வை கேத்திரணிய சமஊதிய இயல்புக்கு விடையளிக்கும் என்கின்ற ஒரு முறைக்கு வரலாம். அதே போல நாங்கள் பல உதாரணங்கள் எடுக்கக்குள்ள ஒளியியல் சமஊதியம், ஒளியியல் சமஊதியத்தை படிக்கக்குள்ள இந்த கேத்திரணிய சமூதியலுக்கு கார்பன் கார்பன் இரட்டை பிணைப்பு இருத்தல் வேண்டும். சுழற்சி கட்டுப்படுத்தப்பட்ட கார்பனில் வேறுபட்ட இரண்டு கூட்டங்கள் தொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். அவ்வாறு பார்க்கக்குள்ள ஒளியியல் சமஊதியத்துக்கு சமச்சீரற்ற கார்பன் அணுவை கொண்டிருத்தல் வேண்டும். சமச்சீரற்ற கார்பன் அணு, இந்த கார்பன் எடுத்தோம்னா சமச்சீரற்ற கார்பன் அணு, சமச்சீரற்ற கார்பன் அணு சொன்னால் கார்பனுக்கு வலுவளவு 4, ஏற்கும் அல்லது இழக்கும் அல்லது பங்கீடு செய்யும் இலத்திரன்களின் எண்ணிக்கை அல்லது தரைநிலையில் அல்லது அரட்டப்பட்ட நிலையில் உள்ள சோடியற்ற இலத்திரன்களின் எண்ணிக்கை வலுவளவு என்று சொல்லி எத்தனை வலுவளவு இருக்குதோ அத்தனை பிணைப்புகளை ஏற்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லி பார்த்து அதன் அடிப்படையில் சமச்சீரற்ற கார்பன் அணுவை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் இந்த கார்பனுக்கு வலுவளவு 4 4 4, அதாவது இந்த கார்பனுடைய வலுக்கள் நான்கும், கார்பனுடைய 4 வலுக்களும் இந்த கார்பனினுடைய 4 தொகுதிகளும் இந்த கார்பனுடைய 4 கூட்டங்களும் 4 வித்தியாசமான தொகுதிகள், இது ஏ பி சி டி என்கின்ற 4 கூட்டங்களுக்கு தொடுக்கப்பட்டிருக்கணும். உதாரணமாக எடுத்தோம்னா இந்த ஏ எடுத்து நாங்கள் CH3 என்று பார்ப்போம். இந்த இதை வந்து OH என்று எடுப்போம்.
இதை வந்து நாங்கள் C2H5 வந்து எடுத்து பார்ப்போம். இதே எடுப்போம் வந்து Cl எடுத்து பார்ப்போம். இப்படி எடுக்கக்குள்ள இதில் வந்து ஒன்று வந்து மெதைல் கூட்டம், ஒன்று வந்து OH கூட்டம், ஒன்று வந்து எதைல் கூட்டம், ஒன்று வந்து குளோரின். அவை இது வந்து சமச்சீரற்ற கார்பன் அணு. ஏன்? கார்பனுடைய 4 வலுக்கள், கார்பனுடைய 4 கூட்டங்கள், நல்ல கார்பனுடைய 4 பிணைப்புகள், 4 வித்தியாசமான தொகுதிகளான மெதைல், அல்கஹால், எதைல், குளோரினுக்கு தொடுக்கப்பட்டபடியினால இங்கு சமச்சீரற்ற கார்பன் அணுவை கொண்டிருக்கிறது. ஆகவே சமச்சீரற்ற கார்பன் அணுவை கொண்டிருக்கிறபடியினால இது நிச்சயமாக ஒளியியல் சமோதிய இயல்புக்கு ஒப்டிக்கல் ஐசோமெட்ரிசத்துக்கு ஆன்சர் பண்ண போகின்றது. இவ்வாறு பார்க்கக்குள்ள இன்னொரு கேள்வி எடுத்து பார்ப்போம். அதாவது CH3 CH NH2 OH என்று பார்த்தோம்னா இப்போ இதே எடுக்கலாம். இது ஒன்று வந்து CH3, அடுத்தது வந்து ஹைட்ரஜன், அடுத்தது அமைனோ, அடுத்தது OH. அவை இங்கேயும் வந்து இருக்கிறது சமச்சீரற்ற கார்பன் அணி. ஆகவே இங்கே வந்து அதாவது ஒளியியல் சமோதி இயல்புக்கு விடையளிக்கும், திண்ம சமோதி இயல்புக்கு விடையளிக்கும். அவ்வாறு எடுத்து பார்க்கக்குள்ள நாங்கள் ஒளியியல் சமோதி இயல்புக்கு விடையளிக்கிறதுக்கு என்ன பார்க்கணும்? வந்து ஒளியியல் சமோதி இயல்புக்கு விடையளிக்கிறதுக்கு அங்கே வந்து சமச்சீரற்ற கார்பன் அணுவை கொண்டிருத்தல் வேண்டும். இவ்வாறு ஒளியியல் சமோதியத்தை படைக்கக்கூடிய இன்னும் கொஞ்சம் கூட எடுக்கலாம். வந்து இந்த ஒளியியல் சமோதியத்தை இயல்புக்கு விடையளிக்கிற இந்த சேர்வை AB CD என்கின்ற ஒரு சேர்வை. இந்த சேர்வை வந்து தலைமுனைவாக்கப்பட்ட ஒளியினுடைய தளத்தை ஒன்று வலன் சுழியாக திருப்பும், ஒன்று இடம் சுழியாக திருப்பும். வலன் சுழியாக திருப்பினால் D plus, L minus, இடம் சுழியாக திருப்பினால் L minus என்று எடுத்த வேண்டாம் இந்த DL. ஆகவே தலைமுனைவாக்கப்பட்ட ஒளியினுடைய தளத்தை இந்த சமச்சீரற்ற கார்பன் அணு ஒன்று வலம் சுழியாகவும் ஒன்று இடம் சுழியாகவும், வலம் சுழி D plus, இடம் சுழி L minus என்று சொன்னால் இந்த இரண்டையும் கலந்த இந்த D plus L மைனஸை கொண்ட சேர்வைகளை சொல்ற நாங்கள் DL என்று சொல்லி, அந்த DL தான் சொல்ற இரசின் கலவை, இரசின் கலவை அல்லது ரசி மிக்சர் என்று சொல்லுவோம். இரசின் கலவை. இந்த இரசின் கலவை என்ன மட்டும் சொல்ற தலைமுனைவாக்கப்பட்ட ஒளியினுடைய தளத்தை திருப்பாது, தலைமுனைவாக்கப்பட்ட ஒளியினுடைய தளத்தை திருப்பாது என்கின்ற முடிவை நாங்கள் கொண்டு வரலாம். இவ்வாறு ஒன்றை பார்க்கக்கூடாது. இன்னொன்று எடுத்து பார்க்கல, ஒளியியல் சமூகத்தை எடுத்து கதைகளை புரதம், புரதம் என்று பார்த்தோம்னா RCH NH2 COOH இவர் தான் புரதம். இந்த புரதத்தை எடுத்து பார்த்தோம்னா இந்த கார்பன் எடுத்தோம்னா இந்த புரதத்தில் உள்ள கார்பன் ஒன்று வந்து ஹைட்ரஜன், ஒன்று வந்து NH2, ஒன்று வந்து COOH, ஒன்று வந்து R. அப்போ இந்த புரதத்தில் உள்ள இந்த கூறுகள் எடுத்து பார்க்கக்குள்ள ஒன்று வந்து அல்கைட் கூட்டமாகவும், மற்றது வந்து ஹைட்ரஜனாகவும், அடுத்தது கூச் என்கின்ற அமில கூட்டமாகவும், அடுத்தது NH2 கூட்டமாகவும் இருக்கிற காரணத்தினால இந்த கார்பன் வந்து சமச்சீரற்ற கார்பன் அணு. ஆகவே இங்கே இது வந்து ஒளியியல் சமோதி இயல்புக்கு விடையளிக்கப் போகிறது என்ற முடிவுக்கு வரலாம். ஆகவே புரதத்தின் பிரதானமான கூறுகள் என்று பார்க்கக்கூடாது. இன்னொன்று பார்த்தா இந்த ஆர் வந்து எப்போ எச்சா காணப்படுமோ, இந்த ஆர் வந்து எப்போ எச்சா காணப்படுமோ இது வந்து சமச்சீரற்ற கார்பன் அணு இல்லை.
காரணம் என்னடா, இதுவும் H இதுவும் H. அப்ப சமைக்கிறதுக்கு கார்பன் இல்லை. அப்ப இந்த RH இருப்பதை தவிர மறு அனைத்தும் பிரதான கூறுகள் அனைத்தும் ஒளியியல் சமபகுதி இயல்புக்கு விடையளிக்கும். ஆகவே இந்த RH இருக்கக்கூடாது சொல்றது வந்து கிளைசின். புரதம் என்று சொன்னா அமினோ அமிலம், அமைனோ அமிலம், அமைனோ சக அமிலம், அமினோ அமிலம். இந்த புரதத்தின் அடிப்படை கூறுகள் கிளைசின். அந்த ஹைட்ரஜன் வரக்கூடாது வந்து கிளைசின். ஆகவே இப்படி ஒரு கூட்டு எடுத்த வேண்டாம். அதாவது புரதத்தின் பிரதானமான கூறுகள் அனைத்தும் ஒளியியல் சமபகுதி இயல்புக்கு விடையளிக்கும் கூற்று ஒன்று. அதாவது புரதத்தின் பிரதானமான கூறுகள் அனைத்தும் ஒளியியல் சமபகுதி இயல்புக்கு விடையளிக்கும் என்றால் அந்த கூற்று பிழை. ஏன்? கிளைசின் விடையளிக்காது. ஆக இப்படி வந்துக்கின்றா புரதத்தின் பிரதானமான கூறுகளில் கிளைசின் தவிர்ந்த மறு அனைத்தும் ஒளியியல் சமபகுதி இயல்புக்கு விடையளிக்கும். அந்த கூற்று சரி. ஆக இந்த எச்சானது மாற மாற அது வேற கூட்டங்களும் CH3 ஆக இருக்கும் போது அதை சொல்லுவோம் அலானின் அல்லது அலனின், வலின், லியூசின், ஐசோலியூசின். ஆகிய புரதத்தின் பிரதானமான கூறுகளில் கிளைசின், வலின், லியூசின், ஐசோலியூசின் என்று கணக்கு இருக்குது. அது இந்த புரதத்தின் பிரதானமான கூறுகளில் கிளைசின் தவிர்ந்த மறு அனைத்தும் ஒளியியல் சமபகுதி இயல்புக்கு முறையளிக்கும் என்கிற ஒரு முடிவுக்கு வரலாம். வந்தவுடனே இன்னொரு கேள்வியை இதுக்குள்ள நாங்கள் கொண்டு வரலாம். இதை வந்து நாங்கள் டெவலப் பண்ணிக்கொண்டே போகலாம், தொடர்ச்சியாக டெவலப் பண்ணிக்கொண்டே போகலாம். இன்னொரு கேள்வி எடுத்த மாதிரி சொன்னால் கேத்திராணிய சேர்வையை காண்பிக்கும் சேர்வையும் கட்டமைப்பு இப்படி எடுப்போமே. கார்பன் கார்பன் இரட்டை பிணைப்பு. இதில் வந்து ஹைட்ரஜன் இருக்குது, இதுலேயே ஒரு ஹைட்ரஜன் இருக்குன்னு எடுப்போம். இதில் வந்து ஒரு CH3 இருக்குது. இதில் எடுத்து பார்த்தோம்னா இங்கே வந்து ஒரு கார்பன் இருக்குது, இங்கே OH இருக்குது, இங்கே வந்து குளோரின் இருக்குது, இங்கே வந்து ஒரு புரோமின் எடுப்போமே. எடுக்கக்கூடிய இந்த சேர்வை எடுத்து கதைப்போம். எடுக்கக்குள்ள இங்கே வந்து கேத்திரணிய சமதியம் அந்த ஒளியியல் சமதி தொடர்பாக கதைக்கிறது. இங்க வந்து கார்பன் கார்பன் இரட்டை பிணைப்பை கொண்டிருக்கிறது. சுவாதீன சுழற்சி கட்டுப்படுத்தப்பட்ட கார்பன். சிக்மா பிணைப்பும் பை பிணைப்பும் இருக்குது. சிக்மா பிணைப்பு அதாவது சிக்மா பிணைப்பு உறுதி கூடியது, பை பிணைப்பு உறுதி குறைந்தது. எனவே தான் சிக்மா பிணைப்பு இலத்திரன்கள் வந்து இடமாற்றம் அடையாம பை பிணைப்பு இலத்திரன்கள் இடமாற்றம் அடைகிறது. அவை எல்லாமே வந்து என்ன, நான் கார்பனுக்குரிய வலுவளவு 4, 4 பிணைப்பு எப்படி வந்தது? ஏற்கும் அல்லது விலக்கும் அல்லது பங்கீடு செய்யும் இலத்திரங்களின் எண்ணிக்கை தரைநிலையில் அல்லது அரட்டப்பட்ட நிலையில் உள்ள சோடியற்ற இலத்திரங்களை கொண்ட அந்த வலுவளவின் அடிப்படையில் தான் இந்த பிணைப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது, இந்த கட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டிருக்குது, இந்த அனுபவ சூத்திரங்கள் உருவாக்கப்பட்டிருக்குது, இந்த மூலக்கூறு சூத்திரங்கள் உருவாக்கப்பட்டிருக்குது, இந்த சமபகுதியங்கள் உருவாக்கப்பட்டிருக்குது. அவ்வாறு எடுத்து பார்க்கக்குள்ள இந்த கார்பன் எடுக்கக்குள்ள இந்த கார்பன் எடுத்து பார்த்தோம்டா, இப்போ எடுத்து பார்ப்போம். இதுல இந்த கார்பன்ல ஒரு கூட்டம், இது மேல ரெண்டு கூட்டம் இருக்கு. ஒன்று இது போலவே சேர்த்து எழுதினோம்டா 1 2. ஏன் இதை எடுத்தா CClBrOH எழுதலாம். ஆகவே மேல வேறுபட்ட ரெண்டு கூட்டம். கீழே எடுத்து பார்ப்போம், கீழேயும் ஹைதரசனும் CH3யும் வேறுபட்ட ரெண்டு கூட்டம். ஆகவே இது கேத்திரனைய சமபகுதிய இயல்புக்கு விடையளிக்க போகுது. அவ்வாறு இருக்கக்கூடிய இந்த கார்பன் எடுத்து பாருங்க. இப்ப இங்க முக்கியம் இப்படிதான், இப்படிதான் கேள்வியை நாங்களே தயாரிக்கலாம். இங்க எடுத்து பார்க்கக்குள்ள இந்த கார்பன் இல்ல, ஒரு ஆள் வந்து OH, ஒரு ஆள் OH, மற்றால் வந்து குளோரின், மற்றால் பிஆர், விளவையும் சேர்ந்து ஒரு ஆள், விளவையும் சேர்ந்து ஒரு ஆள். ஏன் விளைவையும் சேர்ந்தோம்னா CH2 CH3 அப்படின்னு எழுதலாம். இந்த விளைவையும் சேர்ந்த ஒரு ஆள். ஆகவே இது விளைவும் சேர்ந்து ஒரு கட்டமைப்பு. ஆகவே இந்த கார்பனில் எடுத்த சமைக்கு வந்து சமச்சீரற்ற கார்பன். ஏன்? ஒன்று OH தொடுக்கப்பட்டிருக்குது, ஒன்று குளோரினுக்கு தொடுக்கப்பட்டிருக்குது, ஒன்று புரோமினுக்கு தொடுக்கப்பட்டது, அடுத்த பிணைப்பு வந்து இந்த தொகுதிக்கு தொடுக்கப்பட்டிருக்கு. ஆகவே சமச்சீரற்ற கார்பன் அணுவை கொண்டிருக்குது. ஆகவே இது ஒளியியல் சமபகுதி இயல்புக்கும் விடையளிக்குது, கேத்திரநேய சமபகுதி இயல்புக்கும் விடையளிக்குது. கேத்திரநேய சமபகுதி தான் நான் எடுத்த இந்த சப்ஜெக்டை, கேத்திரநேய சமபகுதியமும் ஒளியியல் சமபகுதியும். ஆக ஒரு கூற்று ஒன்று, கேத்திரகணித சமபகுதிய சேர்வையை காண்பிக்கும் சேர்வையின் கட்டமைப்புக்குள் ஒளியியல் சமபகுதியமும் காணப்படலாம். அந்த கூற்று ஒன்று சரி, இங்கே இருக்குது ப்ரூஃப். அதாவது கேத்திரணிய சமபகுதி இயல்பை காண்பிக்கும் சேர்வையின் கட்டமைப்புக்குள் ஒளியியல் சமபகுதியம் காணப்படலாம். மற்றமாய் பார்த்தோம்டா ஒளியியல் சமபகுதி இயல்பை காண்பிக்கும் சேர்வையின் கட்டமைப்புக்குள் கேத்திரகணித சமபகுதிய இயல்பு காணப்படலாம். ஆகவே இந்த கேத்திரணிய சமபகுதி இயல்பு எனக்குள்ள இங்கே சிஸ் டிரான்ஸும் இருக்குது, இங்கே வந்து தலைமுனைவாக்கப்பட்ட ஒளியின் தளத்தை D plus L மைனஸும் இருக்குது. ஆகவே கேத்திரணிய சமபகுதிய இயல்பை காண்பிக்கும் சேர்வையின் கட்டமைப்புக்குள் ஒளியியல் சமபகுதியம் காணப்படலாம். ஒளியியல் சமபகுதியத்தை காண்பிக்கும் சேர்வையின் கட்டமைப்புக்குள் கேத்திரணிய சமபகுதியம் காணப்படலாம். புரதத்தின் பிரதானமான கூறுகள் அனைத்தும் ஒளியியல் சமபகுதிய இயல்புக்கு விடையளிக்காது. புரதத்தின் பிரதானமான கூறுகளில் கிளைசின் தவிர்ந்த மறு அனைத்தும் ஒளியியல் சமபகுதிய இயல்புக்கு விடையளிக்கும் என்று சொல்லி நாங்கள் ஒரு முடிவு வரலாம். இது ஒரு பெரிய கடல். ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி மிகவும் இலேசானது. ஒன்றோடு ஒன்றை தொடர்புபடுத்தி நாங்கள் படித்து கொண்டு போகக்குள்ள மிகவும் இலகுவாக விளங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.